அனைவருக்கும் வணக்கம். சுக்கிரன் சனி இணைவு, இதை வந்து தோழி ஒருத்தங்க நம்மளுடைய காணொலியில் கேள்வியாக கேட்டிருந்தாங்க. சனியும் சுக்கிரனும் ஒரே டிகிரியில் இணைந்திருந்தால் என்ன பலன் அப்படின்னு. சுக்கிரன் என்பது காரகத்தில் மனைவியை சொல்வது, சனி என்பது காரகத்தில் தொழிலை சொல்வது. சுக்கிரன் சனி ஒரு ஜாதகத்தில் ஒன்றா சேர்ந்துருக்கு அப்படின்னா தன்னுடைய தகுதியை விட, அதாவது கணவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் மனைவி என்பவர் ஏழை பெண்ணாகவோ அல்லது சனியின் காரகம் படிப்பு கம்மியாக இருக்கலாம், அல்லது தன்னுடைய தகுதிக்கு நிகராக அல்லாத ஒரு பெண் கண்டிப்பாக இருப்பாங்க. அது ஒன்று ஊனமுற்றவராக இருக்கலாம், ஏழை பெண்ணாக இருக்கலாம், வயதில் சற்று ஏறக்குறைய முன்பின் இருக்கலாம், பத்து வருஷம் டிஃப்ரெண்ட் இருக்கலாம், அல்ல பத்து வருஷம் பெரிய பொண்ணாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி சுக்கிரன் சனி இணைவு வேலை செய்யும். அல்லது தாமத திருமணமாக நடக்கலாம். சில ஜாதகத்துக்கு அந்த கிரக காரக ஆதிபத்திய அமைப்புப்படி திருமணமே நடக்காமலும் போகலாம். அல்லது விதவை பெண்ணை மணத்தல், அல்லது ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவரை மணந்து கொள்ளுதல், இந்த மாதிரி அமைப்புக்குள்ளார போவாங்க. இந்த சனி சுக்கிரன் இணைவெல்லாம் ஒரே டிகிரியில் இருந்ததுன்னா இப்படி தான் அதனுடைய பின் விளைவு இருக்கும். ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான பலன்கள் இருக்கும். இது வந்து பொது பலன் தானே தவிர எக்ஸாக்டாக இப்படியே இருக்கணும்னு சொல்ல முடியாது. அல்லது சனி சுக்கிரன் இணைவு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ் வந்து தொழில் நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் பயணங்களில் இருப்பாங்க, அல்லது தொழிலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற அமைப்புக்குள்ளார இருப்பாங்க. ஸோ இப்படிலாம் எடுக்கலாம். நன்றி.